திருச்சிற்றம்பலம். நற்றிணை திருப்பதிகங்களில் அடுத்த பதிகமாக திருஞான சம்பந்த பெருமான் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு முழுமையும் பாராயணம் செய்த பலனை பெறவும், புண்ணிய பயன்கள் பெறவும், நலம் பெறவும், மனநலம் பெறவும், தந்தையின் நலம் பெறவும், தனக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் நழுவாமல் இருக்கவும் ஓத வேண்டிய திருப்பதிகம் ஓருருவாயினை மானாங்காரத்து என்று திருப்புறவம் அல்லது சீர்காழி என்று அழைக்கப்படும் தலத்தில் பாடப்பட்ட திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம்.
திருஞான சம்பந்தமூர்த்தி அருளியது திருப்பிரமத்தில் பாடப்பட்ட எழுகூற்றிருக்கை என்ற பதிகம். பண் வியாழக்குறிஞ்சி, ராகம் சௌராஷ்டிரம், தாளம் ஆதி. ஓருருவாயினை மானாங்காரத்து இரியல் வாயொரு விண்முதல் பூதலம் ஒன்றிய இரு சுடர் உம்பர்கள் பிறவும் படைத்து அழித்து அழிப்ப மும்மூர்த்திகாயினை இருவரோடொருவல் ஆகி நின்றனை போரால் நீழல் உண்கழலிரண்டும் முப்பொழுதேத்திய நால்வர்க்கு ஒளி நெறி காட்டினை நாட்ட மூன்றாக கோட்டினை இருநதி அரவமோடு ஒரு மதி ஜோடினை ஒரு தாழ் ஈரையில் மூவிலை சூலம் நாற்கால் மான்மறி ஐந்தலை அரவம் ஏந்தினை காய்ந்த நால்வாய் மும்மதத்தை இருகோட்டொருகரி ஈடழி தோரித்தனை ஒரு தனையருகால் வளைய வாங்கி முப்புறத்தோடு நானிலம் கொண்டுதல துற அவுணரை அறுத்தனை ஐம்புலன் நாளாம் அந்த கரணோ முக்குணம் இருவழி ஒருங்கியவானோ ஏத்த நின்றனை ஒருங்கிய மனத்தோடு இருபிறப்போந்து முப்பொழுது குறை முடித்து.
நான் மறை ஓதி ஐவகை வேள்வி அமைத்தாரங்கம் முதலெழுத்தோதி பரன்முறை பயின்றெழு வாந்தனை வளர்கோ பிரமபோரோ பேணினை அறுபதம் முரலோ வேணுபுரம் விரும்பினை இகலியமைந்துணல் புகலிய மந்தனை பொங்கு நற்கடல் சூழ் வெங்குரு விளங்கினி பாணிமுலகோ புதயமேல் மிதந்த தோணிபுரத்துறைந்தனை தொலையாயிரு நதி வாய்ந்த பூந்தராய் ஏய்ந்தனை வரபுறமெல்துண சிரபுரத்துறைந்தனை ஒரு மலை எடுத்த இருதிரல் அரக்கன் விரல் கெடுத்தருளினை புறவம் புரிந்தனே முன்னே கொய்கின்றோர் நான் முகனறிய பண்பொடு நின்றனை சண்பயமந்தனை ஐயுறும் அமணரும் அறுவகை தேரரும் ஊழியும் உணரா கழியமந்தனை எச்ச நெழிசையோ கொச்சை மித்தினி ஆறு பதமோ ஐந்தமர் கல்வியும் மறை முதல் நான்கோ மூன்று காலமும் தோன்ற நின்றன் இருமையின் ஒருமை ஒருமையின் பெருமை மறுவீலா மறையோ கழுமல முதுபதி கவுணியன் கட்டுரை கழுமல முதுபதி கவுணியன் அறியோ அனைய தன்மையை ஆதலில் நின்னை நினைய வல்லவர் இல்லை நீள் நிலத்தே. ஏ.